வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் பார்த்தீங்கன்னா புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டே இருக்கு. கடந்த நான்கு நாட்களாக பார்த்தீங்கன்னா நான்கு புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டு காணப்படவில்லை. இப்போ உங்க கையில் வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் எண்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் இருந்தால் மட்டும்தான் ஒரு சவரன் தங்க நகையாக வாங்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை நிலவுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டிலாம் சேர்க்குறப்போ தங்கத்தோட விலை அந்த அளவுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தங்கத்தோட விலை வரலாறு காணாதளவு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களை பெற்று வரும். அதே வேளையில் மேற்கொண்டு எப்போ வேணாலும் பார்த்தீங்கன்னா திடீர்னு வருகின்ற வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனால் இதுவரை பார்த்தீங்கன்னா புதிய புதிய வரலாற்று உச்சங்களை மட்டுமே தொட்டுட்டு வருது. இது எவ்வளோ உயர்ந்திருக்கு, எவ்வளோ சரியும் வரும் வாரத்தில் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாய் பத்து பைசாவாக காணப்படுது. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து இருபதாயிரத்து நூறு ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. வெள்ளியோட விலையெல்லாம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் போகும் ஒரு கிலோ அப்படின்னு வந்து யாருமே நினைச்சு பார்க்காத அளவுக்கு உயரத்தில் காணப்படுது. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலை. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்து நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளையில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. எட்டு கிராமோட விலையில ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க. அதே வேளையில அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து முந்நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்து ஐநூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. இதில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்க்குறப்ப நம்மளுக்கு வந்து எண்பத்தி ஓராயிரத்துலேருந்து எண்பத்தி ரெண்டாயிரம் எண்பத்தி மூன்றாயிரம் இருந்தால் மட்டும்தான் ஒரு சவரன் தங்க நகையாக வாங்க முடியும் அப்படிங்கிற நிலைமை வந்து இப்போ நிலவுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலை வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு எட்டு கிராமோட விலை சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்காயிரத்து ஐநூற்றி அறுபதாக காணப்படுது. மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம், சரிவுன்னு பார்க்குறப்ப எழுபத்தி ஓராயிரத்து இரநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ப்ரொடிக்ஷன் கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாட் சந்தையில் வந்து தங்கத்தோட விலையானது ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் உயர்ந்து காணப்படும் வேளையில் இதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றங்களை பெற்று வர வேளையில் இதோட சேர்ந்து வெள்ளியோட விலையும் புதிய உச்சங்களை தொட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க பங்கு சந்தையானது எட்நூறு புள்ளிகள் சரிந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ஏற்றத்தில் காணப்படுகிறது. இப்போது உலகம் முழுவதும் ஒரு பொருளாதார மந்த நிலையும் நீடிக்கிறது என்பதே நிதர்சனமான உண்மை.